மூன்று மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டு ஆற்றுப்படுகையில் புதைக்கப்பட்ட சம்பவம் விழுப்புரம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தையே திசை திருப்பிய கொலையாளி போலீசில் சிக்கியது எப்படி என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அனைவரும் புத்தாண்டு கொண்டாடி கொண்டிருந்த வேளையில் விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே உள்ள சேமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் மூன்று மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன முத்துக்குமரனை கடந்த மூன்று நாட்களாக ஆற்றுப்படுகையில் தேடிக் கொண்டிருக்கின்றனர். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே உள்ள சேமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி முருகன். இவரது மகன்தான் முத்துக்குமரன். இந்நிலையில் முருகன் தனது மகன் முத்துக்குமரனிடம் பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருந்த நிலையில் முத்துக்குமரன் இந்த பணத்தில் வரும் வருமானத்தை வைத்து செலவு செய்து கொள்ளுமாறு அவரது தந்தை கூறியுள்ளார். இந்நிலையில்தான் கடந்த செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி திடீரென முத்துக்குமரனை காணவில்லை. ஆனால் அவரது மொபைல் போனிலிருந்து ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மட்டும் வைக்கப்பட்டிருந்தது. அதில், நான் அப்பா கொடுத்த பத்து லட்சம் ரூபாயை தொலைச்சிட்டேன், இனி எப்படி நான் வீட்டுக்கு போவேன், அப்பாவை எப்படி பார்ப்பேன் என்று பல்வேறு விஷயங்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை பார்த்த குடும்பத்தினர் பணத்தை தொலைத்த பயத்தில் வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார், விரைவில் வீடு திரும்புவார் என்று நம்பியுள்ளனர். ஆனால் பல நாட்களாகியும் முத்துக்குமரன் வீடு திரும்பாததால் சந்தேகமடைந்த குடும்பத்தினர் இது குறித்து திருவெண்ணைநல்லூர் காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளனர். இது தொடர்பாக திருவெண்ணைநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன முத்துக்குமரனை தேடி வந்தனர். முதலில் வாட்ஸ்அப்பில் முத்துக்குமரன் தனது வீட்டை விட்டு வெளியேறுகிறேன் என்பது போல ஸ்டேட்டஸ் வைத்திருந்ததால் முத்துக்குமரன் காணாமல் போனதாகவே நம்பிய காவல்துறையினர் அந்த கோணத்திலேயே அவரை தேடி வந்தனர். ஆனால் வழக்கில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதன் பிறகுதான் முத்துக்குமரனின் தந்தை முருகன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்ததில்தான் இந்த வழக்கு சூடு பிடித்தது. தொடர்ந்து முத்துக்குமரனுக்கு நெருக்கமான பலரிடம் விசாரணை விரிவடைந்தது. அப்போதுதான் முத்துக்குமரனின் நண்பன் தமிழரசன் என்பவர் பண மோசடியில் ஈடுபட்டு முத்துக்குமரனை கொலை செய்தது தெரிய வந்தது. மேலும் தமிழரசன் முத்துக்குமரனை பணத்துக்காக கொலை செய்து மலட்டாறு பகுதியில் புதைத்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து ஆற்றுப்படுகைக்கு தமிழரசனை அழைத்து சென்ற திருவெண்ணைநல்லூர் போலீசார் உடலை புதைத்த இடத்தை மூன்றாவது நாளாக தேடி வருகின்றனர். அண்மையில் பருவமழை வேறு பெய்த நிலையில் முத்துக்குமரனின் சடலத்தை கண்டுபிடிப்பதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தால் சேமங்கலம் கிராமத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இளைஞர் ஒருவர் சக நண்பரை பணத்திற்காக கொலை செய்து ஆற்றுப்படுகையில் புதைத்த சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.